Hello guys, so இன்னைக்கு நம்ம வந்துட்டு சான் அன்டோனியோ வந்திருக்கோம். நான் வந்துட்டு ரோட் ட்ரிப்போட கிளிப்பெல்லாம் பெருசாக எடுக்கல, பட் I think ஃபோனில் சும்மா எடுத்தேன், அது வேணால் போடுறேன். பட் யா, காலங்காத்தால ஒரு ஏழு மணிக்கு ஆர்லிங்டன்லேருந்து கிளம்பி சான் அன்டோனியோ அப்படியே வந்துட்டோம். நாங்கள் வந்துட்டு இப்போது அப்படியே சான் அன்டோனியோவில் தி ஆலமோ அப்படிங்கிற ஒரு பிளேஸில் நாங்கள் இப்போ வந்துட்டு பேசிக்கலி டெக்ஸஸ் எப்படி ஆரம்பிச்சது, யார் சண்டை போட்டு, யார் வாரில் தோற்று, யார் வாரில் ஜெயிச்சு, டெக்ஸஸ் எப்படி க்ரியேட் ஆச்சுங்கிற ஒரு கைண்ட் ஆஃப் மியூசியம் மாதிரியான பிளேஸ்க்கு வந்திருக்கோம். இது இதுதான் வந்துட்டு என்னோட outfit of the day. But yeah, உள்ளே போகலாம்.
Their way into the most holy and reverent place of the church, the sacristy. Up until seventeen ninety-three,
So basically நம்ம நான் இப்போ காமிச்சது என்னென்னா, ஒரு ஒரு ப்ரெசன்டேஷன் மாதிரி காமிச்சாங்க. அதில் வந்துட்டு பேசிக்காக அந்த ஸ்பானிஷ் வாரில் வந்துட்டு எப்படி நட லைக் சாவு நடந்துகிட்ருப்போ, கில்லிங்ஸ் நடந்துகிட்ருக்கிறப்போ, இது ஒரு சர்ச் ஆக்சுவலாக. இந்த சர்ச்சில் தான் வந்துட்டு எல்லாரும் அடைக்கலம் வ- வந்திருந்தாங்க அப்படிங்கிறத அவங்க ஒரு ப்ரெசன்டேஷன் மூலயமா காமிச்சிருந்தாங்க. ஸோ அதுதான் பேசிக்லி இது, அவ்வளோதான். பட் அலாமோ, இதை சுற்றி அலாமோ பிளாசான்னு ஒன்று இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் அங்கே தான் நம்ம போக போகிறோம்.
ஸோ இப்போ நாங்கள் வந்துட்டு வெளியில் வந்துட்டோம். வெளியில தான் வந்துட்டு இதுக்கு வந்துட்டு அலாமோ பிளாசான்னு பேர். ஸோ இந்த இடத்துல கிஃப்ட் ஷாப் இருக்கும். அது இல்லாமல் ஜஸ்ட்டு கண்காட்சிக்கு என லைக் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளேசஸ் மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்துட்டு இப்போ பார்க்கலாம் அப்படின்ட்டு இங்கே நிறைய பேர் வராங்க ஆக்சுவலாக இந்த ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்க. அண்ட் ஒரு சும்மா சான் ஆண்டோனியோவில் one of the more famous விஷயத்தில் இதுவும் ஒன்று போல். ஸோ அதனால இங்கே எல்லாருமே வராங்க. ஸோ ஆக்சுவலாக வந்துட்டு இங்கே வந்துட்டு ஒரு பீரங்கி நிற்கிது பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாம் வந்துட்டு சும்மா ஒரு அந்த காலத்தில் இந்த சண்டை வார் நடந்தப்போ யூஸ் பண்ண விஷயத்தெல்லாம் வந்துட்டு அதை வச்சுருக்காங்க. ஸோ அது மாதிரி வச்சுருக்காங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தர் வந்துட்டு கன்னை கீழே வச்சு அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்காரு. அதை பற்றி விசாரிக்கிறாங்க. லைக் ஸ்பெசிஃபிக் டீட்டெயில்ஸ்லாம் சொல்லி கேட்குறாங்க. இது என்ன பண்ணும், இது வந்துட்டு இது என்ன சைஸு அப்படின்னு மாதிரிலாம் கேட்குறாங்க. இங்கே வந்துட்டு கன்னில் ஆர்வம் இருக்கிறவங்க அந்த மாதிரி கேட்குறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா அலாமோட கிஃப்ட் ஷாப்க்கு வந்திருக்கோம். ஸோ அலாமோங்கிறது அந்த சர்ச்சு, அதாவது அந்த இறந்து போனவங்க நினைவு வச்சு அண்ட் டெக்ஸஸ் இந்த மாதிரி பில்ட் ஆனதை வச்சு அது பற்றி எல்லாமே இப்போ நான் சொன்னேன்ல அந்த மியூசியம், அதோட கிஃப்ட் ஷாப். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அகெயின் ஹூப்ஸ், இயரிங்ஸு, செயின், அப்புறம் வந்துட்டு டெக்ஸஸ் ஒரு தனி நாடாக இருந்தப்போ அவங்க யூஸ் பண்ண பணம், அப்புறம் சும்மா ஸ்நாக்ஸு, அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அது காட்டுறேன் நான்.
இங்கே பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா இது சும்மா துப்பாக்கியோட பொம்மை வேர்ஷன், பொம்மை துப்பாக்கி. இங்கே வந்துட்டு டெக்ஸஸில் மெயினாக வந்துட்டு ரொம்ப துப்பாக்கி, ஐ மீன் யூஎஸ்லேயே வந்துட்டு துப்பாக்கியோட லா வந்துட்டு லீகல் தான் அது. பட் ஆனால் இந்த இங்கே வந்துட்டு ஸ்பெசிஃபிக்காக இந்த க இந்த சண்டை போர் நடந்ததுனாலே வந்துட்டு அவங்க இந்த கன்னு அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப கும்பிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதெல்லாம் தான் அது. ஸோ உங்களுக்கு வந்துட்டு டெக்ஸஸோட கம்ப்ளீட் பேர் என்ன, லைக் ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் டெக்ஸஸ் கேபிட்டல் டேலஸ் போகக்கூடாது. டெக்ஸஸோட ஆக்சுவல் அது தனி நாடாக இருந்தப்போ அதோட டெக்ஸஸோட கேபிட்டல் பார்த்திங்கன்னா சான் அன்டோனியோ தான். ஸோ அங்கே வந்துட்டு இங்கே இந்த அலாமோக்கு வந்தால் தான் உங்களுக்கு இந்த டெக்ஸஸோட ஹிஸ்ட்ரி அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்க ஒரு வாய்ப்பு வரும். பட் நல்ல ஒரு சைலண்ட், நல்ல பீஸ்ஃபுல்லான பிளேஸ். அவங்க உள்ளே வந்த உடனே வந்துட்டு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உங்கள் ஹேட் இருந்தால் கழட்டிக்கோங்க, உங்களுக்கு ஹேட் இருந்தால் கழட்டிக்கோங்க, உங்கள் வாய்ஸை லோவர் பண்ணிக்கோங்க, ஏன்னா இங்கே வந்துட்டு நிறைய பேர் இறந்துருக்காங்க. ஸோ ஜஸ்ட் பி ரெஸ்பெக்ட்ஃபுல், ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருக்கும் இருந்துக்கோங்க அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. ஸோ யா, அங்கே இருந்த கிஃப்ட் ஷாப்பில் இருந்த திங்ஸுமே ஆனால் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு. பட் பார்த்திங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் செலுத்துகிற மாதிரி. ஸோ அது ஒரு ஒரு சும்மா சின்ன கீச்சைன் வாங்கினாலுமே முப்பது டாலர் அந்த மாதிரி. ஸோ அது பார்ட் ஆஃப் the proceeds வந்துட்டு இந்த அலாமோ சர்ச்சை எடுத்து நடத்துகிறவங்களுக்கு போகும். ஸோ அவங்க இதை அப்கீப் பண்ணிக்கிறதுனால அது அவங்களுக்கு போகும் போல். ஸோ இது ஒரு டொனேஷன் மாதிரி. இது பண்ணுறவங்க பண்ணலாம், நாங்களாம் பண்ணல. ஏன்னா வந்துட்டு எங்களுக்கே யாராச்சும் டொனேஷன் பண்ணணும், அதனால நாங்கள் எதுவும் பண்ணல. பட் ஆனால் யா, வாங்குறவங்க வாங்கலாம். முப்பது டாலர் கொடுத்து ஒரு கீ செயின் வாங்குறதுக்கு உங்களுக்கு ஓகே, நூற்றி இருபத்தஞ்சு டாலர் கொடுத்து ஒரு சட்டை உங்களுக்கு வாங்குறதுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாம். அது ஒரு ரெஸ்பெக்ட் மாதிரி நீங்கள் அவங்களுக்கு கொடுத்து பண்ணலாம்.
ஸோ இப்போ வந்துட்டு நாங்கள் நான் வந்துட்டு ஒரு நடு ரோட்டில் நிற்கிற மாதிரி தான் இருக்குது. பட் நாங்கள் எங்கே நெக்ஸ்ட் வந்திருக்கோன்னா இந்த இடம் தான். இதுக்கு பேர் historic market square. So basically பழங்காலத்து இந்த ஸ்பானிஷ் வார் அந்த டைமில் நடந்த போட்டு இருந்த மக்கள் வந்துட்டு போட்டிருந்த ட்ரெஸ்ஸு அதுதான் நான் நினைக்கிறேன். But basically like shopping mart மாதிரி போகலாம்.
ஸோ பார்த்தீங்களா இந்த இதில் பேசிக்காக இது ஒரு பெரிய அந்த நம்ம ஊர் சென்னையிலலாம் வந்துட்டு இந்த எக்ஸ்போ நடத்துவாங்க, புக் ஃபேர் அப்படின்ட்டு. அதில் வந்துட்டு இப்படி புக்ஸாக குமிச்சு வச்சு எவ்வளோ லைக் அந்த மாதிரி நடக்கும்ல ஒய்எம்சிஏ அந்த மாதிரி. ஸோ பேசிக்காக ஒரு எக்ஸ்போ மாதிரி நிறைய திங்ஸ், இந்த மாதிரி ட்ரெஸ் மெட்டீரியல், பேக் மெட்டீரியல், பாருங்க கேர்ள்ஸ் போடுற மாதிரி நல்ல டிஃப்ரெண்ட் நல்லா இருக்குது பார்க்க அவுட்ஃபிட். ஆனால் நான் விலையை பார்க்க கூட எனக்கு இஷ்டம் இல்லை, ஏன்னா தீட்டிடுவானுங்க. லைக் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பார்ப்போம். இது வந்துட்டு ஒரு இது பேர் பான்ச்சோ டியரஸ். இது வந்துட்டு ஐம்பத்தி நாலு டாலர். ஓகே, சரி, ஓகே, இது திக் மெட்டீரியல் அப்படின்னு கூட நம்ம நம்ம சொல்லிக்கலாம். சரி, அப்போது நெக்ஸ்ட்டு வேறு என்ன பார்க்கலாம்? இது பார்த்தீங்கன்னா நிறைய இந்த செராமிக் ஐட்டம்லாம் வந்துட்டு இருக்குது. ஃபுல்லாக செராமிக் ஐட்டம் அதெல்லாம் வந்துட்டு விற்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருக்கிற வந்துட்டு ஃபிஃப்டி ஃபோர் டாலர்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் பார்த்து வாங்கலாம். இங்கே பாருங்க, இந்த ட்ரெஸ்ஸு அதெல்லாம் வந்துட்டு எவ்வளோ போடவே இல்லையா, இல்லை போடலை. பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ஒரு நாற்பது டாலர் அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சுத்தமாக வந்துட்டு நீங்கள் வந்து வாங்குற மாதிரி இல்லை. அதனால தான் கடைக்கு முன்னாடி ஒரு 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 நாதி கூட இல்லை. ஒரு சும்மா ஒரு பேச்சு கூட கூட்டம் யாரோ பார்க்கறதுக்கு வருவாங்களே அந்த மாதிரி லேசாக இருக்காங்க. பட் ட்ரெஸ் முன்னாலாம் சுத்தமாக இல்லை. ஏன்னா ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு பகல் கொள்ளைங்கிற அளவுக்கு இருக்கு. பட் யா, இந்த இதான் வந்துட்டு இந்த இடத்துல இவங்க ஹிஸ்டாரிக் ஃபுட் அந்த மாதிரி ஸ்நாக்ஸு. ஸோ அங்கே வந்து ஜலிஸ்கோ மிஷலடாஸ் அப்படின்ட்டு நிறைய இந்த ட்ரிங்க்ஸு, மார்கரிட்டாஸ் அதெல்லாம் விற்கிறாங்க. பீர் போட்டு அதெல்லாம் விற்கிறாங்க. ஸோ அந்த ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி விற்கிறாங்க. சாப்பாடும் விற்கிறாங்க. ஸோ சாப்பாடெல்லாம் சாப்பிட்றதுக்கு அந்த அந்த மாதிரி சீட்டிங்லாம் வச்சுருக்காங்க. ஸோ யா, பேசிக்கலி இதுதான் வந்துட்டு மார்க்கெட் ஸ்கொயர். இந்த இடத்துல ஒரு ஸ்மால் ஸ்பேஸ் மாதிரி இருக்குது. இங்கே ஏறி I think dance ஆடுவாங்களா என்னன்னு தெரில. பட் யா, இதுதான் வந்துட்டு இங்கே ஒரு அட்ராக்ஷன் நான் சொல்ல மாட்டேன். பட் ஜஸ்ட் நீங்கள் வந்தீங்க, சான் அன்டோனியோ வந்திருக்கீங்க, இங்கே நான் அந்த மியூசியம், அந்த பேசிக்கலி அந்த சர்ச் மியூசியம் மாதிரி போயிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சும்மா ஒரு எட்டு பார்க்கலாம். ஆனால் என்ன ஆச்சுன்னா இந்த இதுக்கு இந்த ஏரியாவுக்கு ஒரு ஒரு பார்க்கிங் இருக்குது. மீன் பார்க்கிங்கே இங்கே கிடையாது, ஃப்ரீ பார்க்கிங்.
இது லாஸ் வேகஸ் மாதிரி தான். லாஸ் வேகஸ்லையும் இதே பிரச்சனை தான் ஆச்சு. எங்கே போனாலும் because ரோடெலாம் குறுகி குறுகி இருக்கிறதுனால எங்கே போனாலும் பார்க்கிங் இல்லை, எல்லாமே வந்துட்டு காஸ்ட் பார்க்கிங் தான். ஸோ அங்கே அதே மாதிரி இங்கே இந்த ஒரு இதுக்கு நாங்கள் பத்து டாலர் பே பண்ணோம். பட் அது இல்லாமல் இங்கேயுமே இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நட நடந்து போகிற மாதிரி மார்க்கெட்ஸ் இருக்குது, அதெல்லாம் காட்டுறேன். ஸோ போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஆக்சுவலி எங்களுக்கு வந்துட்டு இந்த பிளான் வந்துட்டு சடன் தான். நாங்கள் வந்துட்டு இன்ஃபேக்ட் சான் ஆண்டோனியோட என்ன யோசிச்சிருந்தோம்னா, மெயினாக என் அம்மா அப்பா வந்திருக்கிறதுனால ஹியூஸ்டன் போகணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட். ஸோ ஹியூஸ்டன் போகிற வழியில் அப்படியே சான் ஆண்டோனியோ ஹிட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் சான் ஆண்டோனியோ வந்திருக்கோம். ஸோ மெயின் அட்ராக்ஷன் பார்த்தீங்கன்னா சான் ஆண்டோனியோவில் ஒரு ரிவர் போகிறோம் இன்றைக்கி ஈவினிங். ஸோ அதுதான் அட்ராக்ஷன். சரி ஓகே, அதுக்கு மட்டும் வச்சுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சும்மா அங்கே ஃப்ரீ டூரிஸ்ட் பிளேசஸ், அதாவது இது அப்புறம் இன்னைக்கு கொஞ்சம் ஏர்லியாக போனது, அது எல்லாத்தையுமே நாங்கள் ஹிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு ஈவினிங் ரிவர் போயிட்டு இன்னைக்கு ராத்திரி ஹோட்டலில் ஸ்டே, நாளைக்கு காலையில் செக் அவுட் பண்ணிட்டு ஹியூஸ்டன் போகிறோம். ஸோ ஹியூஸ்டனில் நாளைக்கு, அதாவது டே டூ என்ன நடக்குது அப்படிங்கிறது நான் நாளைக்கே சொல்கிறேன், இன்னைக்கு விலாகில் சொல்ல. பட் யா, இதுதான் இன்னைக்கோட பிளான். ஏன் வந்துட்டு சான் ஆண்டோனியோ சம்மந்தமே இல்லையே அப்படின்னு தான் இருக்கும். பட் வந்துட்டு சான் ஆண்டோனியோ ஒரு குட்டி சிட்டி தான். பட் it's like ரொம்ப ஒரு மாதிரி ஜக ஜகன்னு இருக்கிற சிட்டி. ஸோ நல்லா இருக்கு.
இவ வீடியோ எடுத்துட்டு இருக்காடா, அசிங்கப்படுத்திடுவா விளாக்ல எல்லாம்.
ஸோ இப்போ வந்துட்டு நாங்கள் கோ ரியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவர் போட் மாதிரி, ரிவர் போட் ரைடு மாதிரி போகலாம் அப்படின்னு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நான் பேசுறத விட I think பறவை சவுண்டு தான் நிறைய கேட்கும். இங்கே ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக பறவை எல்லாம் உட்காந்துருக்கு. பட் யா, இதுதான் ரிவர். இன்னும் ஆரம்பிக்கல, ரைடு ஆரம்பிக்கல. பட் யா, அதுக்கு தான் நாங்கள் இப்போ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Side of town. Now I'm talking fully stocked rooms, guys. I'm talking beds, nightstands, the Bible in the nightstand, toilet paper, toothpaste, down to the chocolate mint on the pillow. From nineteen sixty-eight to two thousand one, it was the Herzberg Circus Museum. Now, I don't know about you, but that's a big gap between two thousand one, two thousand.
So இங்கே மேலே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லேடி உட்காந்துருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு ஸ்டார் கேச்சரோ என்னமோ அந்த லேடி பேர். ஸோ அவங்க அவங்க கொஞ்சம் ஃபேமஸ் போல், ரீசெண்டாக தான் அவங்க இது வந்துச்சு போல் இந்த ஸ்டாச்சு. ஸோ சூப்பராக இருக்குது இந்த ஸ்டாச்சு. இதுக்கு முன்னாடி பின்னாடியெல்லாம் அந்த கலர் கலர் ட்ரீஸ் வச்சு இது ஒரு நல்ல ஒரு ஃபோட்டோ ஸ்பாட் மாதிரி நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்கு. ஸோ யா, இப்போ தான் அந்த வாட்டர் வேஸ்ட்லாம் போனோம் நாங்கள். சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்துட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறப்போ என் அப்பா கிட்ட ஒரு கார்டை கொடுத்து இது இயேசுவை ஃபாலோ பண்ணுங்க, இயேசுவை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தாரு. என் அப்பா அவங்க அந்த கார்டை வாங்கின உடனே என்னத்தை நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணுவீங்க, உங்கள் ஃபெய்த் என்ன அப்படின்னு கேட்டார். அது வந்துட்டு நாங்கள் ஹிந்து அப்படின்னு என் அப்பா சொன்னதில் இந்த மாதிரி அதெல்லாம் வந்துட்டு கூடாது, நீங்கள் இயேசு தான் ஒரே வழி அப்படின்னு. அது வந்துட்டு என்னடா அது எதுக்குடா அது பேச்சு கொடுக்குறீங்க அப்படின்னு என் அப்பாவை திட்டிக்கிட்டு இருந்தேன். பட் யா, இந்த மாதிரி பேச்சு கொடுக்கவே கூடாது. பட் யா, இதுதான் அந்த ஸ்டாச்சு.
ஸோ யா பேசிக்கலி அந்த போட் ரைட்லாம் இங்கே தான் போனோம் நாங்கள். அந்த போட் ரைட் முடிச்சாச்சு. இப்போ நடந்து சரி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மாதிரி சும்மா வாக்கிங் மாதிரி போகலாம். இந்த ரிவர் சைடே, இதுக்கு பேரே வந்துட்டு சாரி இந்த ரிவர் சைடே இதுக்கு பேர் வந்துட்டு ரிவர் வாக்குன்னு தான் அதுக்கு பேர். ஸோ அந்த சைடாக அப்படியே வாக் பண்ணிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு அப்படியே சாப்பிடுவோம் அப்படிங்கிறதான் பிளானு. பட் யா இதுதான் வந்துட்டு இப்போ டைமே வந்துட்டு ஒரு ஏழு மணி ஆக போகுது. செவன் ஓ கிளாக் வரைக்கும் டைம் எப்படியோ ஸ்பெண்ட் ஆகிடுச்சு ஆக்சுவலாக சான் ஆண்டோனியோவில். பட் யா இங்கே பாருங்க. ஸோ நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மதுரை மெஸ் தான் வந்திருக்கோம். அதாவது ஆர்லிங்டன்லேருந்து ட்ராவல் பண்ணி ஃபோர் ஹவர்ஸ் வந்து நாங்கள் வந்துட்டு இந்தியன் ஃபுட் க்ரேவ் பண்ணி, ஏன்னா மத்தியானம் வந்துட்டு நாங்கள் மெக்டொனால்ட்ஸை சாப்பிட்டோம் முடிச்சுக்கிட்டோம். ஏன்னா நாங்கள் நடக்கிறதுக்கு நட நடந்து போகிற தூரத்தில் வந்துட்டு மெக்டி மட்டும்தான் இருந்ததுன்னு சொல்லிட்டு மெக்டி போய் சாப்பிட்டு சரி ஓகே ராத்திரி நம்ம நல்லா சாப்பிட்டுக்கலாம் சொல்லி முடிச்சிட்டோம். ஸோ அதனால இப்போது நாங்கள் வந்துட்டு இங்கே மதுரை மெஸ் தேடி வந்திருக்கோம். இங்கே வந்துட்டு நிறைய தமிழ் ஃபேஸஸ்லாம் இருக்குது, பார்க்குறோம் சாப்பிட்றவங்க. ஸோ ஓகே இப்போது ஒரு நல்ல ஒரு கட்டை கட்டிட்டு ரூமில் போய் ஒரு தூக்கத்தை போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா காலையில் நான் வந்துட்டு ஏழு மணிக்கு கிளம்புனோமா, ஆனால் நான் ஏழு மணிக்கு நேற்று ராத்திரி வந்து நான் தூங்குனதே லேட்டு. என் அம்மா அப்பா அண்ணா வந்து என்னை பிக்கப் பண்ணிக்கிட்டாங்க ஏழு மணிக்கு. பட் நான் நேற்று ராத்திரி மூணு மணிக்கு தான் தூங்கினேன். ஸோ யா இப்போ போய் சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு எடிட்டிங்கை போட்டு நான் போய் படுத்து தூங்கிடுவேன்னு நினைக்கிறேன். பட் யா அதுதான் நான் பண்ணுறேன். உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ஒரு ஃபுட்டு வீடியோ போடுறேன், கிளிப் போடுறேன்.